ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு ஒரு பெல் பட்டனை மட்டும் தட்டி விட்ருங்க. நம்ம சேனலை டெய்லியும் பார்த்து வீடியோ பாருங்கள். உங்கள்கிட்ட டிராக்டர் டிப்பர் சேல்ஸ்க்கு வந்தாலும் எம்எல்ஏ கான்டாக்ட் பண்ணுங்கள், சேல்ஸ் பண்ணி கொடுப்போம். இன்றைக்கி என்ன வண்டி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிராக்டர் ஒரு டெய்லர் தான் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு. இந்த வண்டியில் இன்சூரன்ஸ்லாம் கிடையாது. வண்டி ஒரே ஓனர் தான். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் இருக்குது. இந்த வண்டி ஒரே ஓனர் தான். வண்டியில் செல்ஃப் மோட்டர்லாம் மாற்றிருக்கேன்னு சொல்கிறாப்புல. டயர் கண்டிஷனை பார்த்துக்கோங்க. முன்னாடி அரை கண்டிஷன் தான், பின்னாடி தான் ஒரிஜினல் டயர் போட்டிருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. இந்த வண்டி பழைய வண்டினாவே உங்களுக்கு தெரியும், ரன்னிங் ஃபாஸ்ட்டாக போகும், மைலேஜும் கொடுக்கும் இந்த வண்டி. இந்த வண்டி கேட்கப்பட்ட விலைன்னு பார்த்தீங்கன்னா டிராக்டரும் டெய்லரும் கேட்கப்பட்ட விலை வெறும் ரெண்டு லட்ச ரூபா தான் கேட்டிருக்காப்புல. இந்த வண்டியில் பேட்ரி புதுசாக மாற்றிருக்காப்புல, செல்ஃப் மோட்டரும் வேலை பார்த்துருக்கேன்னு சொல்லிருக்காப்புல, இன்ஜின் கிரவுண்ட் ஆயிலு எல்லாம் எல்லாத்தையும் மாற்றிருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. வெறும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தான் வந்திருக்கு இந்த வண்டியும் இந்த டெய்லரும். பார்த்துக்குங்க, தரமாக இருக்குது. பே பிரேக் ஷூவும் மாற்றிருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. வண்டியில் வண்டியில் ஸ்டேரிங் இதுவும் மாற்றிருக்கேன்னு சொல்லிருக்காப்புல, புதுசு போட்டிருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. கமெண்ட் பாக்ஸில் கஸ்டமர் நம்பர் அமைச்சும் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கோங்க. தெளிவாக இருக்குது வண்டி. ஒரிஜினல் பெயிண்டிங்கில் தான், அங்கங்கே கிராச் இருக்குது. ரீபெயிண்டிங் பண்ணினா தரமாக இருக்கும், பார்த்துங்க. ஒன்லி கலப்பை டெய்லர் ஒன்று வண்டி தான். ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறேன்ருக்காப்புல. டிராக்டர் ஒரு லட்சம், டெய்லர் ஒரு லட்சம். பார்த்துக்குங்க. இந்த வண்டி தரமான வண்டி, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டி தான். ரெண்டாவது ஓனர்லாம் கிடையாது, சிங்கிள் ஓனர் தான். வண்டி புக்குக்கு ஜெராக்ஸ் ஒன்று அமுச்சு விட்றேன். தேவைப்பட்ட நண்பர்கள் கா கான்டாக்ட் பண்ணி பேசி குறைச்சி பேசிங்க. இந்த வண்டியில் வண்டி ஓகேன்னு சொல்லிட்டீங்கன்னா டாப்பு போட்டு தரேன்னு சொல்லிட்டுருக்காப்புல. அவரா அவரால் முடிஞ்சதை. இந்த டெய்லரை பார்த்தீங்கன்னா ரீபெயிண்டிங் தான், ஒரிஜினல் பெயிண்டிங்லாம் கிடையாது, ரீபெயிண்டிங் தான். இந்த வண்டியில் இந்த டெய்லரில் டயரு டயரு ரெண்டு டயரு புதுசு போட்டிருக்கேன்னு சொல்லிட்டுருக்காப்புல. வண்டியில் பெயிண்டிங் தரமாக பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டுருக்காப்புல. வண்டியில் இந்த இதில் எந்த டேமேஜும் இல்லை, எந்த கிராச்சுமே இல்லை, ரீபெயிண்டிங் தான், நல்லா தரமாக பண்ணிருக்காப்புல. இந்த வண்டி கே இந்த டெய்லர் கேட்கப்பட்ட விலை வெறும் ஒரு லட்சம் தான், டிராக்டர் ஒரு லட்சம் தான், கம்மியாக தான் சொல்லிருக்காப்புல. ஒரே ஓனர்கிட்ட தான் இருக்குது இந்த வண்டி. பார்த்துங்க. டெய்லர் வேணுனாலும் வாங்கிக்கலாம், டிராக்டர் வேணுனாலும் வாங்கிக்கலாம், ஒரே ஓனர்கிட்ட தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கலாம். கமெண்ட் பாக்ஸில் நம்பர் அனுப்பிச்சி விட்றேன், கான்டாக்ட் பண்ணி போய் பேசி எடுத்துக்கோங்க. இந்த வண்டியில் கம்மி பட்ஜெட்டில் தான் வந்திருக்கு. இந்த வண்டியில் எந்த இந்த டெய்லரில் எந்த குறையும் சொல்ல முடியாது, ஒரு கிராட்ச் கூட இல்லை. ரீபெயிண்டிங் தரமாக பண்ணிருக்காப்புல, புதுசு மாதிரி இருக்குது, பார்த்துக்குங்க. தேவைப்பட்ட நண்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் நம்பர் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணி பேசிக்கோங்க. இந்த டெய்லரில் ரெடி பேமெண்ட்டாக தான் கேட்டிருக்காப்புல, ஃபைனான்ஸும் போட முடியாது, ரெடி பேமெண்ட்டாக தான் கேட்டிருக்காப்புல. ஒரு மெக்கானிக்கை கூட்டி போய் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த வண்டியும் இந்த டெய்லரும் ஜாக்கியும் புதுசு போட்டிருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. ஜாக்கி வேலை பார்க்கலான்னு போனவர், ஆனால் புதுசே மாற்றிட்டேன்னு சொல்லிட்டுருக்காப்புல. மட்டும் அவர் போட்டாரா என்னன்னு தெரியல, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த ஜாக் இந்த டெய்லரில் பாருங்கள், உள்ளே பாருங்கள், பாடியில் ஒரு கிராட்சுமே இல்லை, ஒரு உடசல் எதுவுமே இல்லை, தரமாக இருக்குது. பெயிண்டிங் வேறு லெவலாக பண்ணிருக்காப்புல, பார்த்துங்க. டெய்லர் வேணாலும் இருக்குது, வண்டி வேணாலும் இருக்குது, ரெண்டுமே தான் கொடுக்குறேன்ருக்காப்புல. எம் உங்கள்கிட்ட tractor, trailer, car, two wheeler எதுவும் சேல்ஸ் பண்ணாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அடுத்த சேனலில் சந்திப்போம். பாய்.